மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். டெல்லி முதலமைச்சரான arvind kejriwal அவர்கள் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இரண்டு மாதங்களில் இந்தியா கூட்டணியை சேர்ந்த இரண்டு முதலமைச்சர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவங்க வந்து அரசியலில் தோக்க போகிறாங்க bjp, அதனால் பயம். சமையல்காரெல்லாம் உடி உள்ளே பிடிச்சி போடுறாங்க. அவர் ஒரு டெல்லி சமையல்காரர் மாதிரி எல்லாத்துக்கும் சோறு போடுவார். அவர் கீழே இறங்கி வேலை செய்கிறவர் வந்து வெறும் கெஜ்ரிவால் தான். என்ன தான் அவர் லஞ்சம் வாங்கியிருப்பார்? என்ன அவருக்கு லஞ்சம் வாங்கணுன்னா அந்த பார்லிமெண்ட் எதிர்க்காக உட்காந்துட்டு ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபா எனக்கு டொனேஷன் கொடுங்கன்னா எல்லாம் வந்து குமிச்சிருவாங்க. எங்களுக்கு தெரியும், டெல்லியில் நாங்கள் போயிட்டு தான் வந்துருக்கிறோம். என்ன அந்த மாதிரி ஒரு தலைவரை பிடிக்கிறதே தப்பு. இந்த டைமில் பிடிக்கக்கூடாது. அது பிடிக்கிறதா உங்ககிட்ட எத்தனை எம்பி இருக்குது எல்லாம். நான் வந்து ஒரு சைடாக பேசுகிறதுமா, என்ன எல்லாரும் பக்கமும் தான் நான் பேசுகிறேன். ஏன் தெரியுமா? நாட்டுக்கு நல்லது செய்யணும். எல்லாம் ஜனநாயகத்தை வந்து ஜனநாயக மாதிரியே நடந்துக்கணும். அவர் வந்து சர்வ அதிகாரம் மாதிரியே செய்கிறாரு. ஒரே நாடு ஒரு இது, ஒரே நாடு இல்லாமல் நான் பிரிஞ்சாக இருக்கிறோம். நம்ம எல்லாம் ஒரே நாடு தானே, ஒரே கொடி தானே, நம்ம தேசிய கொடி ஒன்று தானே. அப்போ எப்படி ஒரே நாடு ஒரே நாடுன்னு கற்றுருக்கிறார் அவர்? இந்தியா இந்தியன் உனக்கு மாத்திரம் தான் இந்தியாவை தெரியுமா? இந்தியா உள்ள மக்கள் தான் உன்னை வந்து பிரதமர் ஆக்கியிருக்கிறாங்க. அப்போ அந்த மக்களை தான் நீ மரியாதை கொடுக்கணும். எல்லாத்துக்கும் மேலே உயர்ந்தது வந்து மக்கள் தான். அதுக்கப்புறம் ஒரு கொடி இருக்குது, அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். நாங்கள் மகாத்மா காந்தியை நம்புகிறோம்.
டெல்லியில் வந்து மிகச் சிறப்பான ஒரு இது நடத்துகிறாரு போயிட்டு. அது மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான bjpக்கு எதிராக ஒரு வலுவான ஒரு வாதத்தை முன்னெடுக்கிறாரு. அதை bjpக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. அதே நேரத்தில் அவங்களும் காங்கிரஸுமே சேர்ந்து ஒரு ஐந்து மாநிலத்தில் அவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஐந்து மாநிலத்தில் உடன்படிக்கை வராதுன்னு நினச்சிக்கிட்டாங்க, வந்துருச்சு. அதில் வந்து bjpக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் பத்தாவது முறையாக பண்ணும்போது அவரை கைது பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக கோர்ட்டு வந்து என்ன இதெல்லாம் கவனிக்குது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு சில நேரத்தில் ஒரு மாநில முதலமைச்சரை கைது பண்ணணும்னு சொன்னால் ஒரு சில சட்ட சிக்கல் இருக்குது. அந்த சட்ட சட்ட நடைமுறை வேணும், ஜனாதிபதி ஒப்புதல் வேணும். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை கடந்து ஈடின்ற ஒரே ஒரு அவங்க ed அதுதான் வச்சிருக்காங்க கையில். அது ஈடியை பயன்படுத்தி அவரை கைது பண்ணிட்டாங்க. ஸோ அவர் கைது பண்ணும்போது கூட அவர் என்ன சொல்கிறார், தெளிவாக சொல்கிறார் அவர், நான் உள்ளே இருந்தாலும் மக்களுக்காக நான் பணி செய்வேன், வெளியே இருந்தாலும் அதான் சரி, எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் நான் வந்து மோடி அரசாங்கத்தை கடுமையாக எதிர்பண்றார். அதுதான் இன்னைக்குள்ள பிரச்சனை, அதுதான் அவருக்கு.
பாரதிய ஜனதா கட்சி என்பது வந்து ஜனநாயகத்தின் மேலே நம்பிக்கை கிடையாது.
அதனுடைய விளம்பில் தான் இன்றைக்கி வந்து ஒரு நம்பிக்கையற்ற நிலையில் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கி இருக்கக்கூடிய நாட்டினுடைய பிரதமர், நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், நாட்டினுடைய நிதி அமைச்சர், இவங்க மூணு பேர் தான் இன்றைக்கி பிஜேபியினுடைய முழு ரோல். அவங்க நல்லா தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கி நாடு முழுவதும் நமக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியாச்சு. ஏன் ஏற்கனவே மோடி முதலமைச்சராக இருந்த குஜராத் மாநிலத்தில் இன்றைக்கி ரெண்டு எம்பி பேர் நான் நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்காங்க. அது நீங்கள் மீடியாவிலும் பார்த்துருப்பீங்க, மற்ற செய்திகளிலும் பார்த்துருப்பீங்க, பத்திரிகையிலையும் பார்த்துருப்பீங்க. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி ஒரு கொடூரமான முறையில், ஒரு பாசிசமான முறையில் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் இன்றைக்கி செயல்பட்டுருக்குது. அதுதான் ஆர்எஸ்எஸ்னுடைய விஸ்வரூபம். அப்போ இது அவங்களுக்கு ஜனநாயகத்து மேலே நம்பிக்கை இல்லை. இன்றைக்கி நீங்கள் எந்த மாநிலத்தில் எடுத்துங்க, எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் அந்த அரசாங்கங்களை எத்தனை கோடி கொடுத்து வேண்டுமானாலும் அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் வாங்குறது இதுதான் அவங்களுக்கு வாடிக்கையான வேலை. பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து இன்றைக்கி இந்த ஒன்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எந்த மாநிலத்தையும் விட்டு வைக்கிற எதிர்கட்சி மாநிலங்களை முழுவதும் எப்படியாவது தான் பக்கம் கபலீகரம் செய்யணும்னு தான் அவங்க இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைக்கி பிஜேபியினுடைய நடைமுறை.
பிரித்து பார்க்குறாரு, ஒன்றுமே இல்லை. அப்போ தோல்வி பயம்ங்கிறது வந்துருச்சு. இப்போ நிருபர்கள் சில நிருபர்கள் ஓப்பனாக சொல்கிறாங்க, அதை கடுமையாக தோல்வியை சந்திக்கும் bjp வந்து கூடி போனால் வந்து நூற்றி இருபது இடங்கள் கூட வாங்குறது கஷ்டம். இந்த நிலைமையில் இருக்கும்போது எதிர்கட்சிகளை எப்படி அடக்கிறது, ஒடுக்கிறது, அவர்களை பணிய வைக்கிறது, அமலாக்கத்துறையை அப்படி கொண்டு போகிறது, இன்கம் டேக்ஸை பயன்படுத்துறது, இப்படி வந்து அவர் வந்து இந்த தொழிலில் இந்த இந்த வேலையில இறங்கியிருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து எவ்வளவோ அவர் இது பண்றாரு. அவர் தான் இதனுடைய மூல கருவாக இருக்கிறார். இந்த இந்தியா கூட்டணியுடைய மூல கரு அப்படின்னு சொல்லும்போது வந்து அவர் தான் முழுமையாக இருக்கிறார். கடுமையான போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த ஒற்றுமையை பூரா அவர் வளர்க்கிறார். அப்போ அவரை வந்து சிதைக்கணும், என்ன வழி செய்யறது அப்படின்னு அவரை பிடிச்சி உள்ளே போட்டால் உடனே வந்து உச்சநீதிமன்றம் வந்து அவருக்கு விடுதலை கொடுக்காதா? கண்டிப்பாக கொடுக்கும். இது அவர் செய்கிறது வந்து அவங்களுக்கு பாதகம், பிஜேபிக்கு ஒரு கடுமையான பாதகம் ஏற்படும், கடுமையான ஒரு தோல்வியை தான் சந்திக்கும். அதனால வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை இந்த இதில் வந்து மடக்கி போட்டுடலாம் அப்படின்னா சரி. அவருடைய இப்போ அவருடைய அவரை கைது என்பது இந்தியாவுடைய எல்லா மாநிலங்கள்லையும் க எதிரொலிச்சு போய் நிற்கிது. அப்போ அரசியல் பழி வாங்கக்கூடிய நோக்கத்தில் வந்து இன்னைக்கு வந்து bjp அதனுடைய தலைவர்கள்.
ஆமாம்மா, அப்படி தான் செய்வாங்க. சில மிருகம் தானே இது. இப்போ ஜெயிக்கிற போகிறாங்க, அவங்க கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிடுச்சு என்ன, அதனால அவங்க பயப்படுறாங்க. இதை கெஜ்ரிவாலை பிடி, அதை பிடி, இதை பிடி. ஏன்னா அவங்க அது யூனியன் பிரதேசம், அது டெல்லி போலீஸ்லாம் அவங்ககிட்ட இருக்குது. அப்போ அவங்க பிடிக்கலாம். இப்போ இவரை பண்ணி சொல்லுங்களேன், இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட வர சொல்லுங்கள், வருவாங்களா? வரமாட்டாங்க. ஏன் தெரியுமா? தெரியும் அவங்களுக்கு என்ன ஆகும்னு. இதில் எங்கே ஏமாறுறாங்க அங்கே செய்ய வேண்டியதுதான். இதெல்லாம் அவர் நல்ல மனுஷம்மா, அவர் நல்லா படிச்சிருக்காரு.
Kejriwalலாம் எங்களுக்கு சின்னதுலேருந்து தெரியும். அந்த மாதிரி மனுஷனை போயிட்டு அவரை நாங்கள் வந்து ஒரு சிஎம்மா அந்த மாதிரி நாங்கள் நினைக்கல. அவரை ஒரு ந மக்களுக்கு நல்லது செய்கிறாரு, அதான் எங்களுக்கு. அவர் எந்த கட்சியிலே இருக்கட்டும், எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இதே வாஜ்பாயும் இருந்தார், அதை நாங்கள் குற்றம் சொன்னோமா? சொல்லலை. நல்லது செஞ்சார், அது நாங்கள் ஒத்துழைச்சோம். அதே மாதிரி இவரும் செய்யணும் அந்த வேலை. இது சும்மா சர்வாதிகாரமாக ஒரே நாடு, ஒரு இப்போ ஒரே நாடு இல்லாமல் பாகிஸ்தான் ஆகி வச்சுருக்கோம். தமிழ்நாடு ஒரே நாடு இல்லையா? நீ எப்படி ஒரே நாடு ஒரே நாடு ஒரே நாடு தான் இருக்குது இந்தியா.
இடியவும் இல்லை மோடி எதிர்ப்புமே பிரித்து பார்க்க வேண்டியதில்லை. மோடியை யார் யார் எதிர்க்கிறாங்களோ ed வருது, ed எதிர்க்கிறவங்களுக்கு சம்மன் வருது, சம்மன் வந்தால் கைது நடவடிக்கை நடக்குது, அவ்வளோதான். நம்ம எதுவுமே இதில் மாற்றம் இல்லை, எல்லாம் ஒன்று தான். இடியும் மோடியோட எதிர்ப்பும் ஒன்று தான். மோடி யார் எதிர்க்கிறாங்களோ ed பயன்படுத்துகிறாங்க. ed வந்து அமலாக்கத்துறையை வந்து பேசுனால மோடி எதிர்க்கிற மாதிரி ஒரு சீட்டு மேலே ப்ரெஷர் கொடுக்குறாங்க, சம்மன் மேலே சம்மன் அனுப்புகிறாங்க. அதுதான். அதாவது இது எனக்கு தெரிஞ்சு கெஜ்ரிவால் தான் ஒன்பது சம்மன் அட்டன் பண்ணுறாரு. சிபி சுர்வால் ஆறு ஏழு கைது பண்ணிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ வலுவான ஒரு ஸ்ட்ரென்த்து வச்சுருக்காங்க. டெல்லியில் பாருங்கள், டெல்லி ஸ்கூல் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு நிறைய பண்ணியிருக்காங்க, மக்களுக்கு நிறைய பண்ணியிருக்காங்க, பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு பிடிக்கல போயிட்டு அவங்களுக்கு அவங்க அவங்க அதாவது அவங்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எங்கள் டெல்லியில் கல்விக்கு யார் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ மருத்துவத்தையே தெரியுமாங்க, மிகப்பெரிய லெவலில் சுகாதாரத்துக்காக கொரோனா காலம் இப்போ வரைக்கும் தெரியுமா திறந்து விடுறாங்க, இலவசமாக கிடைக்கணும்னு. இதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது அவங்களுக்கு, இதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. அதாவது சாதாரண மக்கள், ஏழை மக்களுக்கு யார் நன்மை செய்தாலும் அவங்க அவங்க வந்து ஒன்றிய அரசு வந்து எதிரி, அவ்வளோதான். எந்த அரசுன்னு செய்கிறாங்களோ அதெல்லாம் ஒன்றிய. ஏன்னா ஒன்றிய அரசு வந்து கார்பரேட்டு சார்ந்த ஒரு அரசு, அவ்வளோதான். அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். அந்த கார்பரேட்டை எதிர்க்கிறதும் ஒன்றிய அரசு எதிர்க்கிறதும் ed தான் வந்துவிடும் ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து அமலாக்கத்துறை வருது, அப்புறம் வந்து மோடி வந்து பெரிய விதமாக ஒரு ஒரு டைரக்ஷன் எடுப்பார், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை, கருத்து வேற மாற்றமே இல்லை, மாற்று கருத்தே இல்லை. அதுதான் தெளிவான விஷயம், அதுதான். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்திய தேர்தல் பாண்டு, தேர்தல் பாண்டே ஒரு மிகப்பெரிய ஊழல். அதை கண்டித்து பேசினாலும் எதிர்கட்சி தான் பேசுது. நம்ம அப்படி தான் உள்வாங்கிக்கிறணும். அதாவது அவங்க எதுவுமே செய்யலைங்க, பத்து வருட காலமாக எதுவுமே செய்யலை. ஒரு ஒரு முறை ஏதாவது ஒன்று பண்ணுறேன்றாங்க, வெறும் கையிலே முளம் போடுறாங்க. அதை வெளியில் சொல்கிறதுனால தான் ed, அந்த ed வர்றதை நம்ம கண்டிக்கிறதுனால தான் கைது. இரண்டுமே ஒன்று தான். நம்ம வந்து ஒன்று ஒன்று தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது.
அப்ப எதிர்கட்சிகளை முடக்குவதற்காக தான் இதை செய்யறாங்க.
மிகப்பெரிய லெவலில் முடக்கிறாங்க. இன்னும் கூட இன்னும் கூட என்ன நடக்கும்னு நம்ம வந்து வேடிக்கை பார்த்தா இன்னும் ரிசல்ட் நிறையா வரும். அதே நேரத்தில் இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஒன்றே ஒரு விஷயமும் நம்ம தெளிவு பண்ணிக்கலாம். இந்த சிஐஏ சட்டம் வந்து இப்போ தேவையே இல்லை. அவருக்கு தேர்தல் நடக்க ஒரு நாள் முன்னாடி தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்க பகிரங்கமாக. எதுக்காக? இந்த தேர்தல் பாண்டு சம்மந்தமாக தான். தேர்தல் பாண்டு சம்மந்தமாக பதில் கொடுக்க முடியலன்றதுனால தான் சிஐஏ டேக் டைவர்ஷன். இதை வந்து இந்தியா கூட்டணி கண்டிக்குது. யார் யார் கண்டிக்கிறாங்களோ, வலுவாக யார் யார் கண்டிக்கிறாங்களோ எல்லாத்தையும் கைது பண்ணுறாங்க. நம்ம அதை கவனத்தில் வச்சுக்கணுமே தவிர நம்ம வேறு விதமாக நம்ம யோசிக்கக்கூடாது. வேறு விதமாக யோசனை பண்ணணும்னு சொன்னால் அந்த யோசனையே பெரிய ஒரு மைனஸ் ஆகிடும். தெளிவான விஷயம் அதுதான்.
எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது, இந்த நாட்டில் எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அவங்களுடைய திட்டமிட்ட செயல்பாடு. தன்னை தவிர வேறு யாருமே அதிகாரத்தில் இருக்கக்கூடாது, எந்த மாநிலத்திலும் இருக்கக்கூடாது, தனக்கு சாதகமான ஒரு மாநிலம் தான் இருக்கணும் அப்படின்னு தான் அவங்களுடைய நோக்கம். அப்போ கெஜ்ரிவால் மாத்திரம் என்ன விட்டு விட்டுடுவாங்களா? விட மாட்டாங்க. தன்னை எப்படியாவது மிரட்டி அதிகாரத்திலிருந்து இறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவங்களுடைய அதிகாரத்தை கபலீகரம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதனுடைய ஒரு பகுதி தான் இது. இன்றைக்கி நாடு முழுவதும் அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் இவர் எடுத்துங்க, முன்னால் நம்ம பீகார் முதலமைச்சர் அவருக்கு என்ன பண்ணாங்க? அவர் இந்த பக்கம் தான், அவர் தான் இந்தியா கூட்டணி ஆரம்பித்து ஆக வேகத்தில் ஆரம்பிச்சுட்டு போனார். கடைசியில் அவர் எப்படி உடைச்சாங்க? அதுதான் இன்றைக்கி. அதே மாதிரி பக்கத்தில் நம்முடைய ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி அவர் எப்படி மிரட்டி வச்சுருக்காங்க? எல்லாமே வந்து இப்படி பார்க்க போனால் இந்தியாவில் முதலாளித்துவ கட்சிகள் பூரா ஊழல் பேர்வழிகள் தான். ஆனால் மிகப்பெரிய ஊழல் யார்? மோடி தானே. இன்றைக்கி எலக்ட்ரால் பாண்டு பத்திரம் யார்? இன்றைக்கி நம்ம நீதிமன்றத்துக்கு போய் அந்த நீதியை கேட்கலன்னா அந்த நீதியை நிலைநாட்டி இருக்க முடியுமா? இன்றைக்கி உச்ச நீதிமன்றமே என்ன சொல்லியிருக்கு? மிகப்பெரிய மோசடி, எஸ்பிஐ இங்கே வங்கி உடனடியாக வெளியில் விடணும், அதை பூரா இணையதளத்தில் பதிவு செய்யணும் அப்படின்னு இன்றைக்கி சொன்ன பிற்பாடு தான் இது பண்ணுறாங்க. ஆனால் அதை கூட காதில் வாங்காமல் ஒன்றுமே தெரியாத மாதிரி எல்லா நடிப்பு நடத்தினார். சமோசா விற்க சொன்னார், டீ விற்க சொன்னார், போண்டா விற்க சொன்னார். அவர் மாத்திரம் ஊர் ஊராக சுற்றின்னு வருவார். அமலாக்கத்துறை அமலாக்கத்துறை அமலாக்கத்துறையாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. புரியுதுங்களா? அமலாக்கத்துறை மோடியினுடைய ஆளாக இருந்தால், பிரதமருடைய கையாளாக இருந்தால் அது எப்படி அமலாக்கத்துறையாக இருக்க முடியும்? அது அமலாக்கத்துறை கிடையாது, அமளியாக்கத்துறை அது. அதானே நீ நாடு முழுவதும் அமளி பண்ணிட்டு வரான்.
ஊழலுக்குன்னு சொல்லணும்னா முதல்ல வந்து ஊழல் நாயகர்களே அங்கே தாங்க இருக்கிறாங்க bjpயில். ஊழல் களை எடுப்புன்னு சொல்லும்போது வந்து இன்னைக்கு அவங்களுடைய பாராளுமன்றத்துடைய எம்பிகளை பூரா அரெஸ்ட் பண்ணலாம். பாராளுமன்றத்துடைய எம்பிகள் பூரா ஊழல்வாதிகள் தான், கிரிமினலைசேஷன் அவ்வளோ பேரும் குற்றவாளிய குற்றவாளிகள், மாபியா கேங்குன்னு சொல்லலாம்.
எல்லாமே மாஃபியா கேங்.
அவனுக்கு பூரா மறுபடி மறுபடி சீட்டு கொடுக்குறாங்க. இதில் என்ன வந்து அவங்கள ஒரு பெரிய இதாக சொல்ல முடியும், அவங்க ஒரு நல்ல சுத்தமானவர்கள் அப்படின்னு. ஊழல்வாதிகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு பணப்பத்திரம் அதெல்லாம் தாங்க முடியல. எஸ்பி வங்கியில் சொல்லும்போது வந்து எஸ்பி வங்கி ஓப்பனாக கீழே ஸ்டேட்மெண்ட் பயந்து போய் சொல்லிட்டாங்க, உச்ச நீதிமன்றம் முடைக்கிறோமே அப்படின்னு. இன்னும் பாதி இருக்குது, நிறைய இருக்குது. மிரட்டுவது, அடிபணிய வைப்பது, காலில் போட்டு மிதிக்கிறது, பத்து கோடி வரைக்கும் கேட்குறாங்க, ரெண்டு கோடி ரூபாய்க்கு வரைக்கும்லாம் கேட்டிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து இது ஊழல் இல்லையா? இது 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 கொடூரமான ஒரு ஊழலுங்க. அரசியல்வாதிகளை பணிய வைக்கிறது, பிரித்தாள்வது. அந்த கூட்டணியிலிருந்து எங்கேயும் எல்லாம் ஓடுறானுங்க. இப்போ இவன் பாருங்க, அந்த கூட்டணி எந்த இடத்துலையும் வந்து அமையாது, சரியாக அமையாது அவங்களுக்குள்ள.
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக எல்லா மாநில அரசாங்கங்களுக்கு எதிராக, குறிப்பாக தமிழ்நாட்டு மீது அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை தான் போயிட்டு இருந்தாங்க. ஏன் முந்தா நாள் வரைக்கும் நேற்றுக்கு வரைக்கும் என்ன நிலைமை? நம்முடைய மாநிலத்தினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி என்ன பண்ணிட்டு இருந்தார்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் தான் நீதி கிடைக்கணுமா?
அவருக்கு நீதி பரிபாலனம் பற்றியே தெரியாதா? நம்ம மாநிலத்தினுடைய கவர்னருக்கு நீதி பரிபாலனமே தெரியாதா? இந்தியாவில் எத்தனை கவர்னர்கள் இருந்தாங்க, அவங்கெல்லாம் எப்படியெல்லாம் ஆட்சி நடத்துகிறாங்க? ஏன் இதே ஆளுநர், இதே பிஜேபியினுடைய ஆளுநர்கள்லாம் மற்ற மாநிலங்கள்லாம் ஏன் அந்த வேலை பண்ணலை? ஆனால் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் அது கேரளாவில் பண்ணுவார். கேரளாவில் அவர் உண்ணாவிரதம் உட்காருவார், நடு ரோட்டில் போய் உட்காருவார். ஜனநாயகத்தை பற்றி பேசினா மாணவர்கள் கேட்கவே கூடாதா? அப்போ இப்படிப்பட்ட ஒரு மோசமான பாரதிய ஜனதானுடைய முகமூடி இன்னைக்கு பட்டவர்த்தனமாக மக்களுக்கு தெரிஞ்சு கொண்டிருக்குது.